ரோகிணி நட்சத்திரம் நட்சத்திரங்களோட வரிசையில் நான்காவதாக வருகின்ற ரோகிணி நட்சத்திரம் rishaba Rasi யில் தன்னுடைய 4 பாதங்களையும் கொண்டது. இது வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரம் அதே மாதிரி சுக்கிரனோட வீட்டில் இருக்குது. ஸோ சந்திரன் சுக்கிரன் இது இரண்டும் கலந்த கலவை தான் வந்து இந்த ரோகிணி நட்சத்திரம். இதோட வடிவம் பார்த்திங்கன்னா 5 நட்சத்திரத்தோட கூட்டம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை பெற்றிருக்கும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த நட்சத்திரத்தில் தான் வந்து அவதரித்தார். அதனாலே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தா வந்து தாய் மாமாக்கு ஆகாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம அப்படியெல்லாம் வந்து எடுத்துக்க முடியாது. ஏன்னா rishaba Rasi யோட 5ஆம் வீடு பார்த்திங்கன்னா புதனுடைய வீடு, குடும்பஸ்தானமாக வருவதும் பார்த்திங்கன்னா புதனுடைய வீடு தான். ஸோ அந்த வகையில் வந்து தாய்மாமனுக்கு ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம முழுதாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனுடைய ராசிநாதன் பார்த்திங்கன்னா சுக்கிரன், நட்சத்திர அதிபதி சந்திரன். பொதுவாகவே இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு சுதந்திரத்தை வந்து விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து சுயமான ஒரு முடிவை தான் வந்து எடுப்பார்கள். பிறர் சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இவர்களுக்குள்ளே வந்து இருக்கும். அதீத பாசமுடையவர்கள். சுக்கிரனோட வீடாக வர்றதுனால பாசம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப நேர்மையாக நடந்துப்பாங்க. எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுவாங்க. ஸோ தலைமை தாங்கும் திறமை இவர்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். பொதுவாகவே இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிறருடைய நலத்தை விரும்புபவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமும் வந்து இருக்கும். ஸோ மற்றவர்களை சார்ந்து வாழக்கூடியவர்களாகத்தான் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். ஸோ பொதுவாகவே ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். ஸோ அதனால் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா ஒரு அதீத கற்பனை வளம் அப்படின்றது வந்து இருக்கும். படைப்பாற்றல் திறன் அப்படின்றது வந்து இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய சிற்பிகள், ஓவியர்கள், நடன கலைஞர்கள், இசை கலைஞர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். கற்பனை திறன் வந்து இவங்களுக்கு இயற்கையாகவே அதிகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு விஷயங்களை போட்டு வந்து மனசில் குழப்பிப்பாங்க. ஸோ இதனால் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் இருக்காது. என்ன பண்ணுறது, இந்த விஷயத்துக்கு என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து தவிச்சிடுவாங்க. ஸோ என்ன தான் பண்ணுறது அப்படின்றது, ஏன்னா தேவையில்லாத ஒரு மனக்கோட்டை கட்டி கொண்டு இருக்கிறது அப்படின்றது வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்கள்கிட்ட இருக்கும். ரோகிணி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அழகு, அதே மாதிரி ரொம்ப ஆடம்பரமாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். சந்திரன் சுக்கிரன் அப்படின்றது ரெண்டுமே சேர்ந்து வந்துச்சு. பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடித்தமானவர்களாக இருப்பார்கள். சுக்கிரனும் பார்த்திங்கன்னா பெண் கிரகம், சந்திரனும் பார்த்திங்கன்னா தாயின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதுவும் வந்து பெண் கிரகம். இவர்களை சுற்றி எப்பயுமே ஒரு பெண்கள் கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்களாக இருந்தால் அதீத ஒரு தோழிகளை கொண்டிருப்பார்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண் நண்பர்கள் அப்படின்றது வந்து இவர்களுக்கு வந்து நிறையா வந்து இருக்கும். ஸோ தன்னுடைய திறமையாலையும் புத்திசாலித்தனத்தாலையுமே வந்து இவர்கள் உயர்ந்த நிலையை வந்து அடையக்கூடியவர்கள். அதே மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை அப்படின்றது வந்து இவர்கள்கிட்ட இருக்கும். தனக்கு எவ்வளோதான் வந்து மற்றவங்க தீமை செய்தாலும் அவர்களை பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தோட அதிபதி சந்திர பகவான் அப்படின்னக்குள்ள சந்திரன் அப்படின்னாலே நம்ம தாயின்னு சொல்லுவோம். ஸோ தாய் உள்ளம் அப்படின்றது வந்து இருக்கும். பிறர் என்ன தவறு செய்தாலும் சரி அதை மன்னிக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு இருக்கும். மனசுக்குள்ளே இந்த பழிவாங்கும் உணர்ச்சியோ இல்லை வஞ்சமோ எதுவுமே வந்து வச்சுக்க மாட்டாங்க. அமைதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்றத வந்து விரும்புவாங்க. பிறரை மிரட்டுற தொனியில கூட பேசுறதுக்கு வந்து தயங்குவார்கள். எப்பயுமே வந்து நேர்மையாக இருக்கிறது அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பேச்சுலேயும் பார்த்திங்கன்னா ஒளிவு மறைவு அப்படின்றத வச்சுக்க மாட்டாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவர்களாக இருப்பார்கள். அளவற்ற செல்வம் இவர்கள்கிட்ட இருக்கும். பொதுவாக திரைத்துறையில் இவர்களுக்கு அப்படின்னு வந்து ஒரு தனி இடம் இருக்கும். பள்ளி கல்லூரி நாட்களில் கூட நடக்கக்கூடிய போட்டிகள்லாம் வந்து கலந்து கொண்டு பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவார்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அப்படின்றது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்ட அனைத்து விஷயங்களிலுமே விட்டு கொடுத்து செல்பவர்களாகத்தான் இருப்பார்கள். தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சினி இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே ரோகிணி நட்சத்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். அதில் டைரக்ஷனாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், இல்லை எடிட்டிங், ஃபோட்டோ ஷூட்டிங், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் முதலிடத்தை பெறுவார்கள். அதே மாதிரி விவசாயம், சுற்றுச்சூழல் தொடர்பான ஒரு தொழில் இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். சமூகத்தில் வந்து இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களில் வந்து விவசாயத்தை பற்றி ஏதாவது புதிதாக வந்து கண்டுபிடிக்கிறது. ஸோ இவர்கள் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுறது இதெல்லாமே வந்து இவர்களுக்கு பிடித்த ஒரு விஷயம். விளம்பரத்துறை, கதை எழுதுறது, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறது, நகைகளை வடிவமைக்கிறது, இந்த மாதிரி ஒரு துறைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இவர்கள் அந்த மாதிரி தொழில்களை செய்தால் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடையும் வாய்ப்பு அப்படின்றது வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையில் ஒரு சிறப்பான விஷயங்கள் நடக்குது, இல்லை முக்கியமான ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ண போகிறீங்க, ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, இல்லை புதிதாக ஒரு படிப்பை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க, புதிதாக எந்த ஒரு அதாவது வேலைக்கு போக போகிறீங்க, இல்லை உங்கள் வீட்டில் ஒரு திருமணம் நடக்குது, அப்படி எந்த ஒரு விஷயமானாலும் சரி, திங்கட்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவலிங்கத்திற்கு பாலபிஷேகம் செய்து வழிபடுறது அப்படின்றது உங்களுக்கு இன்னும் மேலே மேலே ஒரு நன்மையான பலன்களை உருவாக்கும். அன்னைக்கு சாயந்தரமே நவகிரக சன்னதியில் இருக்கிற சந்திர பகவானுக்கு அரிசி நைவேத்தியம் வைத்து மல்லிகைப்பூ மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீர்கள் என்றால் இன்னும் ஒரு நன்மையான பலன்கள் அப்படின்றது வந்து கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்கள் அப்படின்றதும் வந்து உருவாகும். அதனால எந்த ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு வழிபாடை வந்து பண்ணுங்க. அதே மாதிரி அதற்கு முன்னாடி உங்களுடைய அம்மா, உங்களுடைய தாயார்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் பெற்று அந்த நல்ல காரியங்களை எல்லாம் வந்து செய்கிறது உங்களுக்கு மேலும் ஒரு நன்மையான ஒரு விஷயங்களை வந்து உண்டாக்கும். கோவில் குளங்களில் இருக்கிற மீன்களுக்கு பொறி உங்களால் முடிஞ்சப்போ பொறி வாங்கிட்டு போய் போடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ரிலேட்டிவ்ஸில் இருக்கிற ஒரு இளம்பெண்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு திருமண வயதில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்குறது, ஒரு பொட்டோ இல்லை நெயில் பாலிஷு இல்லை ஒரு செயின் வாங்கி கொடுக்குறது, ஒரு மோதிரம் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு வளையல்கள் வாங்கி கொடுக்குறது. ஸோ பெண்களுக்கு ஏற்ற ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுறது அப்படின்றதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து அளிக்கும். அதாவது நீங்கள் வாசனை திரவியங்களையும் வந்து வாங்கி கொடுக்கலாம் அவர்களுக்கு. ரோகிணி நட்சத்திரத்தன்று உங்களுடைய வழிபாடுகளை வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா மாதத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் ரோகிணி நட்சத்திர நாள் வரும். ஸோ அந்த நாட்களில் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு வந்து நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை திங்களூர் திருப்பதி ஏழுமலையானை தரிசித்து வருவது அதுவும் வந்து நல்லது. கோடை காலங்களில் கோவில் விழாக்கள் ஏதாவது நடந்தது அப்படின்னா அந்த மக்களோட தாகத்தை தீர்க்கிறதுக்கு நீங்கள் ஒரு அன்னதானம் மாதிரி செய்யலாம். ஒரு மோர் பந்தல் வைக்கிறது, தண்ணீர் பந்தல் வைக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணலாம். ஒரு செடி வளர்க்குறீங்க அப்படின்னா டெய்லி அதுக்கு தண்ணீர் ஊற்றி தான் ஆக வேண்டும். ஸோ நீங்கள் தண்ணீர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு மற்றவர்களுக்கு தானமாக அளிக்கிறது, அதாவது செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, விலங்குகளுக்கு தண்ணீர் வைப்பது, இந்த மாதிரி கோவிலில் திருவிழாக்களில் வந்து மக்கள் கூடுற இடங்களில் வந்து தண்ணீர் பந்தல் வைக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ஸோ ரோகிணி நட்சத்திரத்திற்குரிய தல விருட்சம் அப்படின்னு பார்த்தோம்னா நாவல் பழ மரம். ஸோ நாவல் மரத்தை தல விருட்சமாக இருக்கிற கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வருவது சிறப்பு. உங்களால் முடிஞ்சால் நாவல் பழ மரத்தை வந்து நீங்கள் நட்டு வச்சு டெய்லியும் வந்து தண்ணி ஊற்றி வளர்க்கலாம். மனநோயாளிகளுக்கு உணவு, ஆடை தானம் செய்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் செய்யக்குள்ள சந்திர பகவானுடைய அருள் அப்படின்றது வந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமையும் புதன்கிழமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 2, 7, 8. உங்களுடைய அதிர்ஷ்ட பறவை ஆந்தை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தா ஒரு ஒரு வயதிற்கு ஏற்ற மாதிரி ஒரு சில மாறுபட்ட வாழ்க்கை ஓட்டம் அப்படின்றது வந்து இருக்கும். ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்குறீங்க அப்படின்னா சந்திரனோட திசை அப்படின்றது வரும். சந்திரனுடைய திசை பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள். இந்த 10 ஆண்டுகள் முடிந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு செவ்வாயுடைய திசை வரும். செவ்வாயுடைய திசை 7 ஆண்டுகள். இதில் வந்து 17 ஆண்டுகள் கம்ப்ளீட் ஆகிடும்.
ஸோ இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பிறக்கிறப்ப சந்திரன் வந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர புள்ளியில் விழுந்துரும். ரோகிணி நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம்னா 4 பாதங்கள் இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே 4 பாதங்கள். சந்திரன் வந்து இப்போ ரோகிணி 2ஆம் பாதத்தில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த சந்திர திசை அப்படின்றது வந்து 2.5 வருடங்கள் கர்ப்பசெல் போக மீதி 7.5 வருடங்கள் அப்படின்றது வந்து உங்களுக்கு தசா இருப்பாக வரும். அதாவது சந்திர தசா இருப்பாக வரும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் பிறக்கக்குள்ள 7.5 வருடங்களுக்குள்ள வந்து சந்திர திசை அப்படின்றது வந்து முடிந்துவிடும். இந்த 7.5 வயசு குழந்தை பிறந்து, அதாவது தன்னுடைய ஆரம்ப கல்வியை வந்து படிக்கும் காலம் சந்திர திசை வந்து நடக்கும். அடுத்தது ஒரு 7.5 வயதிற்கு மேலே செவ்வாய் திசை வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். செவ்வாய் திசை 7 வருடங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு 15 வயதிற்குள் வந்து உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும். செவ்வாய் முடிந்த உடனே 15 வயதிற்கு மேல் 18 வருடங்கள் வந்து உங்களுக்கு ராகு திசை அப்படின்றது வந்து நடக்கும். அந்த ராகு திசை உங்களுக்கு 33 வயது வரைக்கும் வந்து இந்த ராகு திசை நடக்கும். ஸோ இந்த செவ்வாய் திசை நடக்கிறப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் இயற்கையாகவே வந்து ஒரு ஆர்வம் வந்து தானாக வந்து அமைந்துவிடும். ஸோ செவ்வாய் நல்லா இருக்கிற பட்சத்தில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மெடிக்கல் சீட் எடுப்பாங்க, டாக்டர், மருத்துவத்துறை. உங்களுடைய செவ்வாய் அமைவை பொறுத்து நீங்கள் வந்து அதற்கேற்றாற் போல் மருத்துவத்துறையில் மருத்துவராகவோ இல்லை மருந்தாளனராகவோ இல்லை லேப் டெக்னீஷியன் இந்த மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்கின்றது. ஸோ அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய ஆர்வம் அப்படின்றது வந்து இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு திசை நடக்கும். அதாவது இந்த 15 வயதிற்கு மேலே பார்த்திங்கன்னா 33 வயது வரைக்குமே வந்து ராகு திசை. ராகு வந்து நல்லா இருக்கிற பட்சத்தில் உங்கள் ஜாதக ரீதியாக 3, 6, 11ஆம் இடங்களில் இருக்கக்குள்ள இதை வந்து உங்கள் லக்னத்துலேருந்து பார்க்கணும். உங்கள் லக்னத்துலேருந்து ராகு வந்து எந்த வீட்டில் இருக்காரு, ராகு என்ற வீட்டு அதிபதி எங்கே இருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ 3, 6, 11ஆம் இடங்களில் இருக்கக்குள்ள ராகு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உயரத்திற்கு எடுத்து செல்வார். அது இல்லாமல் ராகு வந்து உங்களுடைய லக்னத்திற்கு சாதகமற்ற ஒரு நிலைகளில் இருக்கக்குள்ள ஒரு சாதகமற்ற பலன்கள் அப்படின்றது வந்து ஏற்படும். ஏன்னா கல்லூரி படிப்புகள் தடைபடக்கூடிய ஒரு நிலை, மற்றவர்களால் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாமே வந்து இருக்குது. அதனால் வந்து ராகு திசை காலங்களில் கொஞ்சம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. ஸோ முக்கியமாக உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனைகளை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ ராகு சரியில்லாத நிலைமைகளில் தேவையற்ற ஒரு விரயங்களை உருவாக்குவார், தேவையற்ற ஒரு கூடா நட்புகளை வந்து உருவாக்குறது, இதெல்லாமே வந்து இருக்கும். ஸோ இதெல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் தவிர்த்து விட்டு தான் நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். ராகு திசை முடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா அடுத்தது குரு திசை வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். குரு திசை பார்த்தீங்கன்னா 16 வருடங்கள். அப்போ 33 16 போட்டுக்கிட்டோம் அப்படின்னா 49 வருடங்கள். இந்த 49 வயது வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு குரு திசை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ குரு பகவான் நல்ல நிலைமையில இருக்கக்குள்ள கண்டிப்பாக ஒருவரை வந்து ஒரு அதீத உயரத்திற்கு வந்து எடுத்து போவார். ஸோ ராகு பார்த்திங்கன்னா அந்த திருமண வாழ்க்கை ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த ராகு திசையில் திருமண வாழ்க்கை தள்ளி போகும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா குரு தசை வரும். ஸோ கொஞ்சம் லேட் மேரேஜாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குரு தசையில் வந்து திருமணம் ஆவதற்குரிய வாய்ப்புகள் வந்து இருக்கின்றது. ஸோ 49 வயது வரைக்கும் உங்களுக்கு குரு திசை வந்து நடக்கும். ஸோ குரு நன்றாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நல்ல அதீதமான ஒரு தெய்வ பக்தி, திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும், உத்தியோகம், வேலை சார்ந்த விஷயங்கள். ஸோ உங்களுடைய குழந்தைகள் உங்கள் மீது அளவு கடந்த அன்பாக இருப்பார்கள். ஸோ குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர், புகழ் இதெல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குரு தசை முடிஞ்சிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 19 வருட சனி திசை அப்படின்றது வந்து நடக்கும். அதாவது ஒரு 70 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 68லேருந்து 70 வயசுக்குள்ளே சனி திசை அப்படின்றது வந்து இருக்கும். உங்களுடைய லக்னத்திலிருந்து எங்கே சனி பகவான் இருக்கிறாரு, அவரோட நிலைமைக்கேற்ற பலன்கள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இந்த சனி திசை காலங்களில் தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய உறவினர்களுடைய புரிதல், நண்பர்கள்கிட்ட ஸோ எல்லாரை பற்றியுமே புரிஞ்சுக்கிட்டு ஒரு அனுபவ முதிர்ச்சி அப்படின்றது வந்து ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள்கிட்ட வந்து இருக்கும். ஸோ அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா புதன் திசை. இந்த புதன் திசை பார்த்திங்கன்னா 17 வருடங்கள். ஸோ எல்லாத்தையுமே உணர்ந்து எல்லாத்தையுமே அனுபவித்து உங்களுக்கு ஏற்ற முடிவை வந்து எடுக்கக்கூடிய காலம் இது. வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக புதன் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்றத வச்சு தான் வந்திருக்கும். ஸோ புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வித்தைக்காரகன், கல்விக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வியாபாரத்திற்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம் புதனுடைய தயவு அப்படின்றது. ஸோ புதன் நல்லா இருக்கிற பட்ச ஸோ கடைசி, அதாவது ஃபர்ஸ்ட்லேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த கடைசி காலங்களில் வந்து முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது வந்துருக்கு. ஸோ புதன் வந்து நல்லா இருக்கிறாரு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஸோ நினைத்ததை வந்து இந்த காலகட்டத்தில் கூட நடத்தி முடிக்கும் பாக்கியம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.